பல திருத்தலம் சென்றும் வலக்கண் கிடைக்காத காரணத்தால் மிகவும் வருந்தி திருவாரூர் வந்தடைந்தார் சுந்தரர். வன்மீகநாதரை கண்ட சுந்தரர் பல நாள் பிரிந்த நண்பனைப் போல் உரிமை கொண்டு வாதித்தார்.
சுவாமி, வேறு எவரையும் விரும்பாமல் உமக்கே அடிமையாக இருக்கும் அடியவனுக்கு நீங்கள் அருளாமல் இருப்பது முறையோ? உன்பால் அன்பு கொண்ட அடியவருக்கு இப்பிறப்பில் துன்பம் கொடுத்து மறுபிறப்பில் நன்மை செய்வது சரியோ? உம்மை மறவாது இருக்க அருள் புரிந்தாய். பிறகு என்னை மயங்கச் செய்தாய். அதன் காரணமாக ஒரு பிறவி கொடுத்தாய். இப்போது என் கண்களையும் பறித்தாய். ஒரு குற்றமும் செய்த என்னை குருடாக்கி பழிக்கு ஆளானாய். இத்தனையும் எனக்கு செய்துவிட்டு நீ மட்டும் இங்கே நன்றாக இரு.
மீளா அடிமை உமக்கே ஆளாய் பிறரை வேண்டாதே. மூளாதீ போல் உள்ளே கனன்று முகத்தால் மிக வாடி ஆளா இருக்கும் அடியார் தங்கள் அல்லல் சொன்ன கால் வாழாங்கிருப்பீர் திருவாரூரீர் வாழ்ந்து போதீரே. ஏ.
அப்போது புற்றிடம் கொண்ட பெருமான் மனம் இறங்கி வலக்கண் பார்வை அருளினார். கண் கிடைத்த மகிழ்ச்சியில் ஆடிப் பாடினார். இறைவனது கருணையை நினைத்து வியந்தார்.
தன்னை மறந்து வேறு ஒரு பெண்ணை மணந்த காரணத்தால் சுந்தரரின் மீது மிகுந்த கோபம் கொண்டு இருந்தார் பரவையார். அவர் கோபம் தணிய தனக்கு நெருங்கியவர்களை தூது அனுப்பினார் சுந்தரர்.
இனி யாரேனும் தூது வந்தால் நான் மாய்த்துக் கொள்வேன்.
இதனை அறிந்த சுந்தரர் இரவில் உறங்காது வருந்தி இறைவனை வேண்டினார். திருமாலும் காணாத பொற்பாதங்கள் இப்பூமியில் பதிய பேரன்பு கொண்ட சிவபெருமான் அடியவர் குறை தீர்க்க விரைந்து வந்தார்.
இவ்வேளையில் என்ன வருத்தம் உனக்கு?
நான் உனது அடிமை என்பதும் நீர் எனக்கு தோழன் என்பதும் உண்மையானால் பரவையாரை எனக்கு தாரும்.
கவலைப்படாதே, இப்போதே நாம் பரவையாரிடம் தூது சென்று உன் துயரை போக்குவோம்.
அவனன்றி ஓர் அணுவும் அசையாது. முற்றும் உணர்ந்தவன், பற்றும் இலாதவன், துயரம் கொளாதவன். அவன் கைகள் பிறரை தொழுததில்லை, தலை வணங்கியதில்லை. ஆயினும் தேவர்கள் வாழ நஞ்சு உண்ட நீலகண்டன் தொண்டரின் துயர் தீர்க்க தொண்டரின் தூதுவனாக விரைந்து சென்றான். வேதங்கள் அவன் பின்னே செல்ல பூதகணங்களும் தேவர்களும் முனிவர்களும் அவனை பின் தொடர்ந்தார்கள். அப்போது அத்திருவாரூர் வீதியே சிவலோகமாய் காட்சியளித்தது.
அண்டர் வாழ கருணையினால் ஆல காலம் அமுதாக உண்ட நீல கோலமிடற்று ஒருவர் இருவர்க்கு அறிவறியரண்டர் வாழ கருணையினால் ஆல காலம் அமுதாக உண்ட நீல கோலமிடற்று ஒருவர் இருவர்க்கு அறிவறியர் வண்டு வாழும் மலர் கூந்தல் வண்டு வாழும் மலர் கூந்தல் பரவையார் மாளிகை நோக்கி வண்டு வாழும் மலர் கூந்தல் பரவையார் மாளிகை நோக்கி தொண்டனார்த்தம் துயர் நீக்க தூதனராய் எழுந்தருள தொண்டனார்த்தம் துயர் நீக்க தூதனராய் எழுந்து அருள.
நீங்கள் இவ்வேளையில் இங்கு வந்த காரணம் என்ன அந்தணரே?
பெண்ணே, இங்கு நம்பி ஆரூரர் வரவேண்டும்.
வசந்த விழாவிற்கு வருவதாக சொல்லிவிட்டு வேறு ஒரு பெண்ணை மணந்து கொண்டார். அத்தகைய மனிதருக்காக இவ்வேளையில் நீங்கள் வந்திருப்பது அழகல்ல. நீங்கள் போகலாம்.
மீண்டும் சுந்தரருக்கு காட்சியளித்தார் சிவபெருமான்.
நான் எவ்வளவோ எடுத்துரைத்தும் அவள் மறுத்துவிட்டாள்.
தாயின் அன்பை விட மேலானவனே, பரவையாரோடு நான் சேராவிடில் என் உயிர் நீங்கிவிடும்.
கவலை வேண்டாம், நாம் மீண்டும் பரவையாரிடம் தூது சென்று உம் துயரத்தை போக்குவோம்.
இம்முறை மகேஸ்வர வடிவம் பூண்டு வந்த சிவபெருமானை பரவசத்தோடு வரவேற்றார் பரவையார். திருமாலும் நான்முகனும் காணாத அடியும் முடியும் வாசற்கதவின் வழியே நுழைந்து வர இறைவனின் வேண்டுகோளுக்கு பணிந்தார் பரவையார். சுந்தரரும் பரவையாரும் மீண்டும் இணைந்தார்கள். தேவர்கள் மலர்மாறி பொழிய இறைவனின் பெருமையை நினைத்து வியந்தார்கள்.